ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து மீன் வந்து வறுக்க போகிறோம். அதுக்கு தேவையானது வந்து பார்த்திங்கன்னா வீட்டு மசாலா தான். பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது வந்து வீட்டில் இருக்கிற தூளே வச்சு நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் போட்டதுக்கப்புறம் பெப்பர், வீட்டில் அரைச்சி வச்சிருந்த மிளகுத்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பெப்பர், அதாவது மிளகுத்தூள். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட். அதுக்கப்புறம் லெமன், ஒரு லெமன் புழிஞ்சிக்கலாம். அதுலேருந்து அந்த விதையை மட்டும் எடுத்துடலாம். அதுக்கப்புறம் சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு மட்டும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, எவ்வளோ மீன் வாங்கியிருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம வாங்கி வச்சுருக்கிற மீனை வந்து நல்லா மசாலா வந்து கொஞ்சம் தேய்ச்சி ஒரு ஒன்றா வச்சிடலாம். ஏன்னா வந்து கொஞ்ச நேரம் அந்த மசாலா வந்து மீனில் ஊறினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதை பாருங்கள், மசாலா நல்லா தடவியாச்சு, ஃபுல்லாக மேலே நல்லா அப்ளை பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். பிளேட்டில் எடுத்து வச்சிட்டோம். ஒரு பத்து நிமிஷமாவது இந்த மசாலா வந்து அந்த மீனில் வந்து ஊறணும். ஊறினதுக்கப்புறம் பொரிச்சுன்னா நல்லா அந்த மசாலா வந்து அதில் வந்து ஊறி இருக்கும். அதை எப்படி சொல்கிறது, மேலே நல்லா மசாலா தனியாக போகாமல் மீனோடு சேர்ந்து இருக்கும்.
உப்பு உரக்குமா?
இப்போ வந்து நம்ம மசாலா தடவி வச்சிட்டோம். அது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு கடாயை ஏற்றிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஆயில் ஊற்றுவோம். ஆயில் ஊற்றிட்டு ஆயில் சூடாகட்டும். நல்லா மசாலா ஊறி இருக்கு பாருங்கள். இப்போ வந்து எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ வந்து எண்ணெயில் போடலாம். நல்லா இந்த மாதிரி சூடாகினதுக்கப்புறம் போடுங்க. சூடாகலைன்னா வந்து எண்ணெய் வந்து குடிச்சிரும். அந்த மீன் வந்து ஃபுல்லாக உறிஞ்சிரும் அந்த எண்ணெயை. அதனால் வந்து எண்ணெய் சூடாகினதுக்கப்புறம் போடலாம். நம்ம மூணு பீஸ் போட்டிருக்கோம். நல்லா ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்கள். நல்லா பொரிஞ்சிச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இந்த மீனை வந்து பொறுமையாக திருப்பி விட்டுறலாம். திருப்பும்போது பார்த்து கையில் எண்ணெய் படாமல் திருப்பணும் பொறுமையாக. நல்லா வெந்துட்டு இருக்குது, வேகட்டும். நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம்.
ஆ.
ஆ ஓகே மேடம், சொல்லுங்கள் மேடம்.
ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இந்த மீன் வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.